புனித அன்னாளின் இரண்டாவது நவநாளை நாம இன்னைக்கு சிறப்பிக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இருத்தல், இதுதான் நம்மளோட மெயின் டாபிக். ஆனா இன்றைக்கு இந்த இரண்டாவது நாள்ல நம்ம ஸ்பெஷலா எதை பற்றி பேச போறோம் அப்படின்று நான் சொல்றதுக்கு முன்பு நாம திருத்தூதர்கள் பற்றி கொஞ்சம் பேசலாம். திருத்தூதர்கள் இயேசுவின் அன்பில் அதிகமாக இணைந்திருந்தாங்க இல்லைங்களா? இயேசு செய்யறது எல்லாத்தையும் பார்த்தாங்க, இயேசு சொல்றதெல்லாம் கேட்டாங்க. அவரு கூட இருந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த்னால அவங்க நிறைய வேலைகளை செஞ்சாங்க. அப்போ இயேசுவின் அந்த வார்த்தைகள் எல்லாமே உண்மை அப்படின்னு அவங்க வந்து நம்பி இருந்ததுனால அவங்களால பல நல்ல காரியங்களை செய்ய முடிஞ்சிச்சு. அப்போ கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இருத்தல் அப்படின்பது இறை வார்த்தையில் வேரூன்றிய திருத்தூதர்களாக வாழ்தல். சரிங்களா? இன்றைக்கு இரண்டாவது நாள்ல கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இருத்தல் என்பது இறை வார்த்தையில் வேரூன்றி இருந்த திருத்தூதர்களாக வாழ்தல். இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பேச போற ஒரு டாபிக். இப்போ இறை வார்த்தையில வேரூன்றி இருப்பது என்பது இறை வார்த்தையை படிப்பது, இறை வார்த்தையை நிறைய மெமரைஸ் பண்ணுவது, இறை வார்த்தையை வைத்துக்கொண்டு விவாதங்கள் பண்ணுவது, அதுவா? இல்ல, நிச்சயமாக இல்ல. இறைவார்த்தையில் வேரூன்றி இருப்பது அப்படின்றது இறைவார்த்தையை படிச்ச பிறகு அவர் எவ்வளவு வல்ல கடவுள், அவர் எவ்வளவு உண்மையான கடவுள் அப்படின்றத புரிந்து கொண்ட பிறகு கடவுள் மேல ஒரு ஆழமான ஒரு ஸ்பெஷல் லவ் கொண்டு அவரோட எப்பவுமே நம்ம வந்து டிராவல் செய்வது. சரிங்களா? அதுதான் இறைவார்த்தையை நம்ம வந்து படிக்கிறது அப்படின்றது ஒரு அர்த்தம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, மன்னிப்பு, அன்பு அப்படின்ற கிறிஸ்துவின் அந்த கோட்பாடுகளை நமது வாழ்வாக்குவது. அப்ப எப்படி வாழ்வாகும் அப்படின்னா, நாம எப்போ கிறிஸ்துவை அந்த இறைவார்த்தையில படித்து கிறிஸ்துவை பற்றி நாம தெரிந்து கொண்ட பிறகு நமது வாழ்வு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு சேஞ்சை பார்ப்போம். அந்த சேஞ்ச் நமக்கு வந்து அன்றாட வரக்கூடிய பிரச்சனைகள், சவால்களை வித்தியாசமான முறையில நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கான நமக்கு லெசன்ஸ் வந்து கொஞ்சம் கற்றுக் கொடுக்கும். எப்படி அப்படின்னா, மன்னிக்கிறது, அன்பு செய்யறது, விட்டு கொடுக்கறது, எல்லாருக்கும் எல்லாமுமா வாழ்வது. இப்படித்தானே நம்ம ஆண்டவர் இயேசு வாழ்ந்தாரு. சரி, அதற்கு பிறகு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இறை வார்த்தையை வந்து நான் வந்து படிக்கிறேன், ஆனா எப்படி வந்து அதை நான் ஃபாலோ பண்றது, எனக்கு வந்து மறந்து போயிடுது, எப்படி வந்து என்னோட லைஃப் சேஞ்ச் பண்றதுக்கு நான் என்னெல்லாம் செய்யறது அப்படின்னா ஒரு சில டிப்ஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து பைபிள் படிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் டைமை வந்து நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறது. இன்றைக்கு 10 மணிக்கு நான் வந்து திருவிவிலியம் படிப்பேன் அப்படின்னு நமக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கிறது. அதுக்கு பிறகு படிக்கும்பொழுது ஒரு சில வார்த்தைகள் நமக்கு வந்து பிடிக்கும் இல்லைங்களா, நம்ம வந்து நம்மளை டச் பண்ணும். அந்த வார்த்தைகளை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன நோட்டு வச்சுட்டு எழுதி வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், பைபிள்ல கூட நம்ம லைட்டா அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், அந்த வார்த்தையை வந்து நம்ம மெமரைஸ் பண்ண நம்ம ட்ரை பண்ணலாம். அதற்கு பிறகு நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம மற்ற மனிதர்கள்ட்ட பேசும்பொழுது இறை வார்த்தையை நம்ம அப்பப்ப யூஸ் பண்ணணும். நம்ம பிற மத பிற சகோதரர்களை பாக்குறீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே அடிக்கடி பைபிள் வந்து கோட் பண்ணுவாங்க பாருங்க, பெண்டகோஸ்ட்ல உள்ளவங்க, ப்ராட்டஸ்டாண்ட் எல்லாருமே. அது போல நம்ம அதெல்லாம் பார்த்து வியந்து போறோம். ஆனா நமக்கு நிறைய இறைவார்த்தைகள் மெமரைஸ் பண்றதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகுது. அப்போ நமக்கு பிடித்த இறைவார்த்தையை நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 முறை 15 முறை சொல்லி சொல்லி பாக்குறது. இப்போ சான்ஸ் கிடைக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ளேயே அதை நம்ம சொல்லி பார்க்கும்போது அந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து மனசுல பதிஞ்சிடுது. இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை நாம செய்யலாம். என்னோட சபையின் நிறுவனர் அன்னை தாட்டிபத்திரி ஞானம்மா இறை வார்த்தையில் வேரூன்றிய திரு தூதுவளாக அவங்க வாழ்ந்தாங்க. இறைவார்த்தை என்ன சொல்லுது? மத்தேயு 25:40 நம்ம படிக்கிறோம், மிக சிறியோராகிய இவர்களுக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு ஆண்டவர் இயேசு சொல்றாரு. அம்மா பாக்குறாங்க, கீழ்ச்செடி அப்படின்ற ஒரு ஸ்கூல்ல, ஒரு ஊர்ல ஸ்கூலே இல்ல, பாய்ஸுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, பெண் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்ல. அந்த ஒரு காட்சியை பாக்குறாங்க. அப்ப இந்த பிள்ளைங்களுக்கு, இந்த விளிம்புல இருக்கிறவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படித்த இறைவார்த்தை அவங்களோட டச் பண்ண ஆண்டவர் வந்து அவங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க லைஃப்ல ஒரு தாக்கம் ஏற்படுது. அவங்களோட சொத்து ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் வித்துட்டு வந்துட்டு அந்த ஸ்கூல், அங்க வந்து ஒரு ஸ்கூலை தொடங்குறாங்க. இறைவார்த்தை நமது வாழ்வை மாற்றும். சொந்தங்களே, நாம இன்னும் நிறைய தலைப்பு வழியாக ஒவ்வொரு நாளும் நம்ம பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு இந்த தலைப்பு வழியா நான் வந்து உங்கள்ட்ட ஒரு சின்ன ஷேரிங் சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரே ஒரு ப்ராக்டிஸ் இன்னைக்கு பண்ணலாமா? இன்னைக்கு வீட்டுக்கு போங்க, தயவு செஞ்சு உங்களுக்கு பிடித்த இறைவார்த்தையை படிங்க. ஒரு 2 இறைவார்த்தை படிக்கலாமா? அதை படிச்சுட்டு அதை திரும்ப திரும்ப அப்படியே மனசுக்குள்ள ஒரு 4-5 முறை சொல்லி பாருங்க. அந்த எந்த புத்தகத்திலிருந்து எழுதப்பட்டது, எந்த வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத அப்படியே நீங்க மெமரைஸ் பண்ணிட்டு அடுத்து நீங்க பேசும்பொழுது உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட அந்த இறைவார்த்தையை வச்சு ஒரு கான்வர்சேஷன் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுய பரிசோதனை செய்து பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம்.